வணக்கம். தமிழன் செய்திகள். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாப்பிள்ளையூரணி ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்ட அனுமதி கேட்டு பயனாளிகள் 110 பேர் மனுக்கள் அளித்தனர். இந்த கூட்டத்தின் போது ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் அந்தோணி தனுஷ், பாலன், பாரதிராஜா, ஜெயக்குமார், கௌதம் உட்பட பலர் பங்கேற்றனர். கோவையில் டாஸ்மாக் கடைகளை குறைத்து மது விற்பனையை தனியாரிடம் கொடுக்க வேண்டும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டியளித்துள்ளார். கோவை மாவட்டம் சூலூர் அருகே உள்ள முத்துக்கவுண்டன் புதூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாஜக நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
தலைவர்கள் எல்லோரும் ஒரு ஒரு காரணம் சொல்லுவாங்க. அதை ஆராய்வதற்காக வந்திருக்கக்கூடிய பொன்னாரான நிகழ்வில் நானும் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட மத்தியானத்துக்கு மேலே இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. 6 சட்டமன்ற தொகுதியிலிருந்து அனைத்து இடத்திலும் கூட நம்முடைய கிளை தலைவர்கள் ஆரம்பித்து நம்முடைய முக்கியமான பொறுப்பாளர்கள் யாருக்கெல்லாம் அழைப்பு கொடுத்துருக்கிறோமோ அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இது நடந்து கொண்டிருக்கிறது. நோக்கம் என்ன? அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கு நம்முடைய கட்சியை தயார்படுத்துவது. அதே நேரத்தில் இந்த முறை இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாம் சந்தித்திருக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகள், நல்ல வெற்றிகள் எல்லாத்தையும் தாக்குப்பிடித்து அதை அப்படியே வச்சு அதிலிருந்து அடுத்த தேர்தலுக்கு அதை பில்டு பண்ணிட்டு போகணும். அதே நேரத்தில் நம்ம எதிர்பார்க்காத இடத்துல நிறைய இடத்துல நம்ம தோல்விகளையும் சந்தித்திருக்கின்றோம். ஒரு ஆர்கனைசேஷன் அடிப்படையில் எதிர்பார்த்த வாக்குகள் சில இடத்துல வரல, இன்னும் அதிகமாக வந்திருக்கும் என்று நினைத்தோம் வரல. அதையும் கூட ஆராய்ந்து ஏன் நடந்தது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இரண்டும் கலவை தான் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அடுத்து நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், 2026 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், கட்சியை தயார்படுத்தி வைக்க வேண்டும். அதற்கு குறிப்பாக ஆர்கனைசேஷன் அடிப்படையில் இந்த ரிவ்யூ மீட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, உங்களுக்கு கேள்வி இருக்குன்னா டேரெக்டாக கேள்விங்கன்னா பதில் சொல்கிறோம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தின் நாடார் பேரவை சார்பாக பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா தனியார் மஹாலில் நடந்தது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாடார் பேரவை சார்பாக பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா மற்றும் பெருந்தலைவர் மக்கள் கழகத்தின் சார்பிலும் அரசு பள்ளியில் பயின்ற மாணவ மாணவிகள் 148 பேரை கௌரவிக்கும் நிகழ்ச்சியாக தனியார் மஹாலில் நடந்தது. இவ்விழாவில் எர்ணாவூர் கார்த்திக் மற்றும் MP Navasgani, Rajakannappan, Murugesan ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.
தூத்துக்குடியில் தமிழ் இலக்கிய பேரவை சார்பில் 265வது நிகழ்வு நடைபெற்றது. தூத்துக்குடியில் தமிழ் இலக்கிய பேரவை சார்பில் 265வது நிகழ்வு காரப்பேட்டை நாடார் தொடக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பேராசிரியர் ஆல்பர்ட், சுந்தர் சிங், கவிஞர் ஐடா ஸ்ரீ சபரிமுத்து, ஆதி அருமை நாயகம், மாணிக்கவாசகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் உலக இரத்த கொடையாளர் தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் உலக இரத்த கொடையாளர் தினத்தை முன்னிட்டு செயின்ட் ஆன்ஸ் நர்சிங் கல்லூரி, திரு இருதய மருத்துவமனை மற்றும் ஹெல்ப்லைன் இரத்த வங்கி இரத்த கூறுகள் மையம் சார்பில் இரத்த தான முகாம் நடந்தது. இதில் டாக்டர் அத்லீன், கல்லூரி முதல்வர் ஆனிஸ் குரியன், மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் ரெனிட்டா ஜோசப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஈரோடு மாவட்டம் TN பாளையம் யூனியனுக்குட்பட்ட கொண்டையம்பாளையம் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஈரோட்டில் ஊராட்சி மன்ற தலைவர் மரகதம் பாலு தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் 2024-25 ஆண்டு கலைஞரின் கனவு இல்ல திட்டம் பயனாளிகள் தேர்வு செய்தல் மற்றும் பழுதடைந்த ஊரக வீடுகள் சீரமைத்தல் திட்டத்தின் கீழ் பயனாளிகள் தேர்வு செய்தவை உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட்டது. அரிமளம் அருகே உள்ள வம்பரப்பட்டியில் குட்டியாண்டவர் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே உள்ள வம்பரப்பட்டியில் குட்டியாண்டவர் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. மேலும் இந்த பந்தயத்தில் பெரிய மாட்டு வண்டி, நடு மாட்டு வண்டி மற்றும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் 4 இடங்களை பிடித்த மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு முதல் பரிசாக 1 லட்சம் ரொக்கப்பணம் மற்றும் தங்க முள் பொருந்திய வெள்ளித்தாரும் பரிசாக வழங்கப்பட்டது. தேனி மாவட்டத்தில் 3 நாட்களாக நடைபெற்று வந்த மருத்துவமனை ஒப்பந்த தூய்மை பணியாளர்களின் போராட்டம் முடிவுக்கு வந்தது. தேனி மாவட்டத்தில் தனியார் ஒப்பந்த நிறுவனத்தினரும் பேச்சுவார்த்தை நடத்தியதில் உடன்பாடு எட்டப்படாததால் 3வது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே மாத ஊதியம் 8,500 ரூபாயிலிருந்து 11,500 ரூபாயாக உயர்த்தி வழங்குவதாகவும் ஊதியத்துடன் கூடிய வார விடுமுறை மற்றும் தொழிலாளர் நலத்துறையின் சார்பில் அளிக்கப்படும் சலுகைகள் வழங்கப்படும் என பேச்சுவார்த்தையில் உடன்படிக்கை ஏற்பட்டதால் காத்திருப்பு போராட்டம் முடிவுக்கு வந்தது. கோவையில் நடைபெற்ற சிலம்பக்கலை தேர்வில் பல்வேறு வகையான சிலம்ப கலைகளை நிறைவு செய்த மாணவ மாணவிகளுக்கு கலர் பட்டயம் வழங்கப்பட்டது. கோவையில் நடந்த சிலம்ப கலையில் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, மான் கொம்பு, வேல் கம்பு, அலங்கார சிலம்பம், தீ சிலம்பம், வாள் வீச்சு, சுருள்வாள், போர் சிலம்பம், குத்துவரிசை உள்ளிட்ட பயிற்சிகளை வகுப்பு வாரியாக நிறைவு செய்தவர்களுக்கு தேர்வு நடைபெற்றது. இதில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு ஊதா, பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, கருப்பு போன்ற பட்டயங்களுடன் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது.
முல்லை தற்காப்பு கலைக்கழகத்துடைய தலைமை பயிற்சியாளர் பிரகாஷ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9வது பட்டய தேர்வு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். பட்டய தேர்வு அப்படிங்கிற சிலம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பட்டய தேர்வு கொடுத்து ஒவ்வொரு மாணவருக்கும் அடுத்த லெவலுக்கான பிளாக் பெல்ட்டுக்கான அந்த பட்டயத்தேர்வுடைய ஒவ்வொரு பாடத்திட்டங்களையும் இன்றைக்கி தேர்வு நடத்தி அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாணவர்களுக்கு அதை கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய சிலம்பத்துடைய வளர்ச்சிக்காகவும் ப்ளஸ் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா அது கண்டினியூவாக வருஷம் வருஷம் நடத்திட்டுருக்கோம். இதே மாதிரி நம்முடைய பிரான்ச்சஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ள ஒரு 7 பிரான்ச்சஸும், அப்புறம் திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு 3 பிரான்ச்சஸும், விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு பிரான்ச்சஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். நம்முடைய நோக்கங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய சிலம்பக்கலை வளர்க்குறது நோக்கங்களாகவும் இந்த செயல்பட்டு இருக்கோம். ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பட்டயத்தேர்வில் வந்துட்டு 150 மாணவர்களுக்கு குறையாம வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து கருப்பு பட்டயம், அதாவது பிளாக் பெல்ட்டுமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் தேர்வாகிறாங்க மாணவர் வந்துட்டு. இதுக்கு வந்துட்டு இன்றைக்கி இந்த பட்டயத்தேர்வு இங்கே குறும்பாளையத்தில் நம்ம நடத்துகிறோம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்முடைய தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3% இடஒதுக்கீடு கொடுத்து நம்முடைய சிலம்பக்கலை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா மேலும் வளர்ச்சி பெற இது உறுதுணையாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்முடைய மாணவர் வந்துட்டு அடுத்தடுத்த லெவல் வந்து இப்போ ஸ்கூல் கேம்ஸ்லேருந்து அடுத்து இப்போ யூனிவர்சிட்டி கேம்ஸ் கொண்டு வந்துருக்காங்க. யூனிவர்சிட்டி கேம்ஸ்லேருந்து அடுத்த லெவல் போகணும் அப்படின்னா கவர்மெண்ட் இன்னும் அதுக்கும் சில அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா இன்னும் அது நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிலம்பக்கலை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 வருடங்களுக்கு முன்பாக வந்துட்டு சிலம்பக்கலை அப்படின்னாலே யாருக்குமே அந்தளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ உள்ள மாணவர் சிலம்பம் சொன்னாலே எல்லா பள்ளி கல்வியிலையுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிலம்பத்தை ஒரு பாடத்திட்டமாக இணைச்சிட்டாங்க. அதே மாதிரி எல்லா ஸ்கூல்ஸ்லேயுமே இன்றைக்கி இந்த சிலம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு ஒவ்வொரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னாக்கா அருமையாக உள்ள இன்வால்வ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த சிலம்பத்தை மாணவர்கள் கற்றுக்கும் போதும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு ஆர்வமாக கற்றுக்குறாங்க. ஏகப்பட்ட மாணவர்கள் வந்துட்டு சிலம்பம் கற்றுக்க வந்துட்டு இருக்கிறாங்க.
கோயம்புத்தூர் தான். தம்பி வந்து ஒரு 8 மந்த்ஸாக இங்கே சிலம்பம் கற்றுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அவங்களுடைய இது. அவங்க வந்து ஸ்பெக்ஸ் போட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு ஒன்று. இப்போ வந்து கொஞ்ச நாளாக அந்த ஸ்பெக்ஸோடைய அந்த இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு டாக்டரே கேட்குறாங்க. பவருக்கு வந்து கூடுது அப்படின்னு. அப்புறம் இப்படி சொல்லவுமே அதை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். எனக்கு அதனால ரொம்ப ரொம்ப வந்து சிலம்பம் அது மாஸ்டர் சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்குது. எங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது. ஹெல்த்து இதாக வந்து எங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது.
கொக்கூர் கிராமத்தில் அமைந்துள்ள தீப்பொறி மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் கொக்கூர் கிராமத்தில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தீப்பொறி மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த 29ஆம் தேதி யாகசாலை பூஜைகள் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து மேல தாளங்கள் முழங்க யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோபுர கலசத்திற்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் மேலவளவு போராளிகளுக்கு விசிகவினர் வீரவணக்கம் செலுத்தினர். பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் அரசியல் உரிமை மீட்பு போராளிகள் மேலவளவு நினைவு தினத்தை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாவட்ட செயலாளர் ரத்தினவேல் தலைமையில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் பல பேர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். அந்தியூர் சிவா திமுகவிற்கு பொதுமக்களிடம் தீவிரமாக வாக்கு சேகரித்தார். அந்தியூர் சிவா பொதுமக்களிடம் தீவிரமாக வாக்கு சேகரித்தார். இதில் அமைச்சர் ஐ. பெரியசாமி, உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், சத்தியமூர்த்தி, ராஜேஷ் பெருமாள் உட்பட திமுக கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஆகியோர் பொதுமக்களிடம் திமுகவிற்கு தீவிரமாக வாக்கு சேகரித்தனர். தூத்துக்குடியில் நீட் தேர்வு குளறுபடி மற்றும் முறைகேட்டை கண்டித்தும் நீட் தேர்வை ரத்து செய்ய கோரியும் தேசிய தேர்வு முகமைக்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. தூத்துக்குடியில் குளறுபடிக்கு மற்றும் முறைகேட்டுக்கு காரணமான கல்வி உரிமை மற்றும் சமூக நீதியை பாதுகாக்க நீட் தேர்வை மத்திய அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், கல்வியை மாநில பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி MRN நகரில் உள்ள ரோட்டரி சங்க நூற்றாண்டு மண்டபத்தில் 2024-25 ஆண்டிற்கான இன்னர்வீல் சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கள்ளக்குறிச்சியில் பெண்கள் கல்விக்கும் பெண்களின் முன்னேற்றத்திற்கு செயல்பட்டு வரும் இன்னர்வீல் சங்கத்தின் 2024-25 ஆண்டிற்கான இன்னர்வீல் சங்கம் பதவியேற்பு விழாவில் அலமேலு மங்கை தலைவராக பதவியேற்றுக் கொண்டார். சங்கராபுரம் அருகே பிரசித்தி பெற்ற ஜவுளிக்குப்பம் முத்துமாரியம்மன் கோவில் தேர் திருவிழா நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள ஸ்ரீ அருள்மிகு முத்துமாரியம்மனுக்கு கடந்த 12ஆம் தேதி தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மேலும் முத்துமாரியம்மனுக்கு கூழ் வார்த்தல், ஆரியமாலா காத்தவராயன் திருக்கல்யாணம், அம்மன் வீதி உலா, வழுக்கு மரம் ஏறுதல், காலிக்கோட்டை இடித்தல் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. பெரியகுளத்தில் மெத்தமெட்டமைன் என்ற போதைப் பொருளை காவல்துறையினர் கைப்பற்றினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள புதுப்பட்டி புறவழிச்சாலை பகுதியில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அப்பொழுது கேரள பதிவு கொண்ட காரை நிறுத்தி வாகன சோதனையில் ஈடுபட்ட பொழுது அவர்களிடமிருந்து 250 கிராம் கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேனி மாவட்ட காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனியில் LS mills நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாவட்ட அளவிலான கூடைப்பந்தாட்ட போட்டிகள் கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வருகின்றன. தேனியில் LS mills நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாவட்ட அளவிலான கூடைப்பந்தாட்ட போட்டிகள் கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வருகின்றன. இப்போட்டியில் 20 அணிகள் கலந்து கொண்டன. நாக் அவுட் மற்றும் லீக் சுற்று முறையில் நடைபெற்ற இப்போட்டியில் லீக் சுற்றுக்கு Periyakulam, Silver Jubilee, Park Theni, LS Mills Cumbum, Pennycuick ஆகிய அணிகள் தகுதி பெற்றது. கிருஷ்ணகிரியில் அருந்ததியர் போராட்ட இயக்கத்தின் மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை அருந்ததியர் மாரியம்மன் கோவில் சமுதாய கூடத்தில் அருந்ததியர் போராட்ட இயக்கத்தின் மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மேலும் இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக அருந்ததியர் போராட்ட இயக்கத்தின் மாநில தலைவர் லோகேஷ்குமார் கலந்து கொண்டு அருந்ததியர்களுக்கு வழங்க வேண்டிய இடஒதுக்கீடு குறித்து தெரிவித்துள்ளார்.
பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக தமிழகத்தில் வெகு விரைவில் நடக்க இருக்கின்ற ஜாதி வாரியான கணக்கெடுப்பில் அருந்ததியருடைய உண்மையான மக்கள் தொகை 80 லட்சத்திற்கு அதிகமான மக்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்களுக்கு உள் இடஒதுக்கீடு என்பது 6% உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்ற தீர்மானமும், மேலும் அருந்ததியர்கள் உள் இடஒதுக்கீட்டில் சரியான வேலைவாய்ப்பில் இணைவதற்கு முறையான அவர்களிடம் தகுதி இல்லை என்று சொன்னால் அந்த இடஒதுக்கீட்டை மடைமாற்றம் செய்யக்கூடிய ஒரு அரசாணையை கடந்த உள்ளிட ஒதுக்கீடு வழங்கும் பொழுது அறிவிக்கப்பட்டது. அந்த 61 அரசாணையை ரத்து செய்திட வேண்டும். மேலும் தமிழகத்தில் அருந்ததியர் உட்பிரிவில் உள்ள அனைத்து சாதிகளையும் ஒன்றிணைத்து அருந்ததியர் என்ற பெயரிலே தமிழகம் முழுவதும் சான்றிதழ்கள் வழங்கப்பட வேண்டும். மேலும் தமிழகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விதவை முதியோர்களுக்கான ஊக்கத்தொகையை தமிழக அரசு 5000 வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இறுதியாக தொடர்ந்து காலம் காலமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நடைபெறுகின்ற வன்கொடுமைகளும் வன்முறைகளும் அதிகரித்து வந்த சூழலில் சிறப்பான இந்த கூட்டத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக நடக்கின்ற
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பொதுமக்கள் சிரமமின்றி சென்று வர பிரிவு சாலை அமைக்க முன்வர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாலையின் நடுவே தடுப்பு சுவர் அமைக்கப்படுவதால் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மட்டுமன்றி விவசாய நிலங்களுக்கு செல்ல வேண்டிய விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் சுற்றி வர வேண்டிய நிலை உள்ளது. இதனால் பள்ளி மாணவ மாணவிகள் மட்டுமன்றி விவசாயிகளும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் சரயு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. கோவையில் தேமுதிக கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பீளமேடு பகுதி கழக அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். முன்னதாக பட்டாசு வெடித்து தேமுதிக கழக கொடியேற்றி மாற்றுக் கட்சியிலிருந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கழக பொதுச் செயலாளர் முன்னிலையில் கட்சியுடன் இணைந்தனர். குரோம்பேட்டையில் முடிந்ததை செய்ய அறக்கட்டளை சார்பில் ஒரு நாள் கேரம் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டையில் முடிந்ததை செய்ய அறக்கட்டளை சார்பில் ஒரு நாள் கேரம் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. மேலும் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழ்நாடு அரசு கிறிஸ்துவ நலவாரிய உறுப்பினர் லியோ நெல்சன் மற்றும் குரோம்பேட்டை தெற்கு பகுதி கழக வெற்றி கழக செயலாளர் ஆஷியா மகேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு கோப்பை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். பம்மலில் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தனியார் மண்டபத்தில் நம் பள்ளி நம் வீடு உதவும் நண்பர்கள் சங்கமம் சார்பில் அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளியில் 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரிய பெருமக்கள் உட்பட ஏராளமான பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் மேதலோடையில் பள்ளி மாணவர்கள் சென்று வருவதற்கு போதுமான பேருந்துகள் இல்லை என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் மீதலோடையில் ஒரு உயர்நிலைப் பள்ளி மட்டுமே உள்ளது. இந்த மேல்நிலைப் பள்ளிக்கு வருவதற்கு பள்ளி மாணவர்களுக்கு காலையில் ஒரு பேருந்தும் மாலையில் ஒரு பேருந்து மட்டுமே இயக்கப்படுகிறது. எனவே கூடுதலாக பேருந்து இயக்க நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் இருமுறை மனு கொடுத்தும் எந்தவிதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறினர். கனக்கம்பாளையம் ஊராட்சி அலுவலகத்தையும் முற்றுகையிட்டு இன்று காலை திடீரென முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கனக்கம்பாளையம் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் சுமார் 25 பேருக்கு மட்டும் 100 நாள் வேலை கொடுப்பதாக புகார் கூறுகின்றனர். இந்நிலையில் மீதியுள்ள எங்களின் வாழ்வாதாரத்திற்கு என்ன வழி என்று மேலும் அரசு சம்பந்தப்பட்ட ஊராட்சி நிர்வாகமும் 100 நாள் வேலை கிடைக்க சம்பந்தப்பட்ட நிர்வாகத்தினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஊராட்சி நிர்வாகத்தை முற்றுகையிட்டு கோரிக்கை வைத்துள்ளனர். கோவை செல்வபுரம் பகுதியில் ஒரு SUV car மற்றும் 2 கார்களை திருடிய 4 பேரை போலீசார் கைது செய்தனர். கோவை செல்வபுரம் பகுதியில் உள்ள மசூதிக்கு அருகில் தங்களது கார்களை நிறுத்திவிட்டு தொழுகைக்கு சென்றனர். தொழுகை முடிந்து வெளியே வந்து பார்க்கும் பொழுது 3 கார்களும் மாயமானதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் இதுகுறித்து செல்வபுரம் காவல் நிலையத்திற்கு புகார் அளித்ததன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அசாருதீன், எஸ் முகமது யாசிர், முகமது யூசுப் மற்றும் பி ஜான் சுந்தர் ஆகியோர் காரை திருடியது தெரிய வந்தது. மேலும் அவர்களிடமிருந்து திருடப்பட்ட 3 வாகனங்களையும் போலீசார் மீட்டனர். ஸ்ரீபெரும்புதூர் அருகே பண்ருட்டி ஊராட்சியில் தேங்கி நிற்கும் கழிவு நீரால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பண்ருட்டி ஊராட்சியில் சரியான கால்வாய் வசதிகள் இல்லாததால் கழிவுநீர் தேங்கி நிற்பதோடு குடியிருப்புகளுக்குள் புகுந்து துர்நாற்றம் வீசுவதோடு கொசுக்கள் அதிகமாகி உற்பத்தியாகிறது. எனவே அரசு கவனம் செலுத்தி இந்த சுகாதார சீர்கேட்டை சரி செய்து தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைக்கின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் பகுதியில் பணம் கொடுக்க மறுத்து அரசு டாஸ்மாக் மதுபான கடை நவீன பாரை அடித்து நொறுக்கி சூறையாடிய CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் பகுதியில் அரசு டாஸ்மாக் மதுபான கடையில் 4 பேர் கொண்ட ரவுடி கும்பல் மதுபானம் அருந்தியதோடு பாரில் வாங்கிய பொருட்களுக்கு பணம் தர மறுத்து ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு அங்கிருந்த மேஜை, நாற்காலி போன்றவற்றை அடித்து நொறுக்கி சூறையாடியுள்ளனர். இதனையடுத்து போலீசார் பாரில் உள்ள CCTV காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மதுரையில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் ஐக்கிய சமூக நீதி பேரவை சார்பாக தகவல் அறியும் உரிமை சட்டம் பயிலரங்கம் நடைபெற்றது. மதுரையில் தகவல் உரிமை சட்டமானது அனைவருக்கும் சமமானது எனவும் அச்சட்டத்தினை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், மேலும் சட்டத்தினால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் பயிலரங்கத்தில் பொதுமக்களுக்கு விளக்கி கூறினர். சென்னை கொட்டிவாக்கம் YMCA மைதானத்தில் மரைன் எக்ஸ்போ 2024 என்ற பெயரில் நீர்வாழ் உயிரினங்களின் மாபெரும் கண்காட்சி தொடங்கியுள்ளது. சென்னை கொட்டிவாக்கம் YMCA மைதானத்தில் தொடங்கிய இந்த கண்காட்சி தொடர்ந்து 45 நாட்களுக்கு தினமும் காலை 4 மணிக்கு தொடங்கி இரவு 9 மணி வரை நடைபெறும் என்றும், இந்த கண்காட்சியில் அனைத்து வயதினரையும் ஈர்க்கும் வகையில் திறந்தவெளி கண்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக மெர்மைட் எனும் சுவாரஸ்யமான நீச்சல் நிகழ்ச்சி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்களுக்கு பிரத்யேகமாக டாக்டர் APJ Abdul Kalam அரங்கு அமைக்கப்பட்டு அதில் robotic animals kingdom, mini falls, under water world aquarium போன்றவற்றையும் மிகப்பெரிய ராட்டினம் போன்ற கேளிக்கை சவாரிகளும் சக்கரம், crane tower, tsunami, Tora Tora, break dance ஆகியவையும் சிரிப்பு கண்ணாடி வீடு மற்றும் 3D விளைவு மினி படம் போன்றவையும் பொதுமக்களின் பொழுதுபோக்கிற்காக அமைக்கப்பட்டுள்ளது. திருச்சி நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. திருச்சி நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. அதன்படி இன்று ஜூலை 1 முதல் 8ஆம் தேதி வரை மாநிலம் தழுவிய அளவில் நீதிமன்ற பணியிலிருந்து விலகியிருப்பது என்று முடிவு செய்துள்ளனர். மேலும் இன்று தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அந்தியூர் சிவா பொதுமக்களிடையே தீவிரமாக திமுகவிற்கு வாக்கு சேகரித்தார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அந்தியூர் சிவா பொதுமக்களிடையே தீவிரமாக திமுகவிற்கு வாக்கு சேகரித்தார். அதில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR, சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் உட்பட பொதுமக்களிடையே திமுகவிற்கு வாக்கு சேகரித்தனர். கோவையில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் MLA பேட்டியளித்துள்ளார். கோவையில் பேசிய வானதி சீனிவாசன், நடிகர் விஜய் சினிமாவில் எப்படி வேண்டுமானாலும் நடித்திருக்கலாம், அரசியல் தலைவராக சினிமா நடிகர்கள் மாறியதற்கு பிறகு எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும் என வானதி சீனிவாசன் MLA கோவையில் பேட்டியளித்துள்ளார். மேலும் வஉசி பூங்காவில் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியை பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் MLA பூமி பூஜையுடன் தொடங்கி வைத்தார்.
இலிருந்து இந்த வருடத்திற்கான பணிகளெல்லாம் நிறைய துவக்கி இருக்கிறோம். அந்த வகையிலே வஉசி பார்க் அதிகமாக பொதுமக்கள் வரக்கூடிய இடம். இந்த இடத்திலே குடிதண்ணீருக்காக வாட்டர் ATM அமைப்பதற்காக போர்வெலுக்கான ஒரு பூஜை இன்னைக்கு போட்டிருக்கோம். இதன் வாயிலாக ஒவ்வொரு நாளுமே கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்டவர்கள் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை இலவச. நான் தொகுதி தொடர்பாக முழுமையாக பேசினதோ அல்லது தமிழக அரசு எந்தெந்த துறைகளில் வந்து மெட்ரோவுக்கோ மற்றதுக்கோ நாங்கள் வந்து எடுத்து வச்ச வாதம் என்பது அஃப்கோர்ஸ் பத்திரிகையாளர்கள் அங்கே நேரடியாக கேட்டுக்க முடியுமே தவிர அதற்கான வீடியோவை கூட சட்டப்பேரவை அலுவலகம் கொடுக்காவிட்டால் இவர்கள் இதற்கு பின்னால் இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். மத்திய அரசும் அவர் வந்து சாராய கிக்கிலிருந்து ஆரம்பித்து நீர்வளத்துறை கோரிக்கைகளில் வந்து அவர் பதில் சொல்கிறது கூட அவரோட அனுபவத்தின் காரணமாக அது நடக்காதுன்னு இருக்கிறதுனால ஒரு முடிவுக்கு வந்து பேசுகிறாரான்னு எங்களுக்கு தெரியலைங்க.
மேம், தமிழ்நாட்டில் வந்து போதை பழக்கங்கள் வந்து ஒரு
சட்டமன்றத்தில் கிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் அந்த பேர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையை நானும் ஒரு வழக்கறிஞராக எங்களோட கருத்தை மேலே சொல்லியிருக்கோம்.
மேம், சேலம் பெரியார் பல்கலை துணைவேந்தர் விதமான கிரிட்டிசிசம், வேற மாதிரி மாறுபட்ட கருத்துக்கள் சொல்றேன்.
ஏன் ஒரு வாரம் கழிச்சானாலும் எல்லா கேள்வியும் எனக்காக வச்சுட்டு வந்தீங்களா?
நேத்திக்கு ஆமாங்க, சீமானுக்கும் உள்ள தலைவர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் பேசுறது என்ன அப்படின்னா, கள்ளச்சாராயம் கொடுத்தவர்களுக்கு 10 லட்சம், ஆனால் வந்து பட்டாசு.
தென்காசி மாவட்டத்தில் பெண் குழந்தைக்கு அறுவை சிகிச்சைக்கு நிதி உதவி கேட்டு பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள முருகசாமி அபிராமி தம்பதியினரின் 8 வயதுடைய பெண் குழந்தை கிருத்திஸ்ரீக்கு முதுகு தண்டுவட பிரச்சனையால் அறுவை சிகிச்சைக்காக 6 லட்சம் ரூபாய் முதல் 9 லட்சம் ரூபாய் வரை ஆகும் என்பதால் தமிழக அரசு மற்றும் தன்னார்வலர்கள் அறக்கட்டளை நிர்வாகம் உள்ளிட்டோர் உதவி புரிய வேண்டும் என பெற்றோர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அப்பகுதியை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் ராஜாஜி சந்தை அருகே குப்பைகள் கொட்டுவதாலும் பாதாள கழிவுகள் அப்படியே வரப்படாமல் இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர். இந்நிலையில் இன்று திடீரென அப்பகுதியை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவின் முறை பாதுகாப்பு இயக்கம் சார்பாக மனு அளித்தனர். திண்டுக்கல் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் அபிராமியம்மன் கோவிலுக்கு பாத்தியப்பட்ட இடத்தில் சாமி சிலைகள் மற்றும் நாயக்கர் கல் தூண்கள், கல்வெட்டுகள் என கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் கண்டறியப்பட்ட சிலைகள் மற்றும் கல் தூண்களை மண்ணில் புதைத்த அறங்காவலர்கள் மற்றும் அதிகாரிகள் மீது இந்து அறநிலையத்துறை மற்றும் தமிழக அரசு உரிய விசாரணை செய்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். தமிழகத்தில் மருத்துவ மாணவர்கள் சேர்க்கை குறித்து அடுத்த கட்டமாக சொல்ல முடியும் என மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டியளித்துள்ளார். தமிழகத்தில் மருத்துவ மாணவர் சேர்க்கை கலந்தாய்வு சம்பந்தமாக கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், நீட் விவகாரம் சம்பந்தமாக ஏற்கனவே புகார் தெரிவித்திருக்கிறோம். அது குறித்த வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. எனவே அந்த வழக்குகள் எல்லாம் நடந்து முடிந்த பிறகுதான் மருத்துவர் மாணவர் சேர்க்கை நடத்துவது குறித்து ஒரு முடிவெடுக்க முடியும் என்று விளக்கம் கொடுத்தார்.
படி
வயிற்றுப்போக்கு தடுப்பு முகாம்கள் இன்று தமிழ்நாடு முழுவதிலும் இன்று தொடங்கி ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை 31 நாட்கள் இடைவிடாமல் நடைபெறவிருக்கிறது. இந்த முகாம்களை பொறுத்தவரை துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிக்கூடங்கள் என்று தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் இந்த முகாம்கள் தொடர்ச்சியாக நடைபெறவிருக்கிறது. இதற்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு ஒரு 5 தேக்கரண்டி அளவுக்கும், 2 மாதம் முதல் 2 வயது உள்ள வரை இருக்கிற குழந்தைகளுக்கு 50 மில்லிகிராமிலிருந்து 100 மில்லிகிராம் வரைக்கும், 2 வயது முதல் 5 வரை உள்ள குழந்தைகளுக்கு 100 ml முதல் 200 ml வரையும் தருகிற நிகழ்வு இன்றைக்கு தொடங்குகிறது. வயிற்றுப்போக்கின் போது ஒவ்வொரு முறையும் மலம் கழித்த பின்னரும் வயிற்றுப்போக்கு நிற்கிற வரை வழிகாட்டு கிரேஸ் மார்க் வாங்கினாங்கிறதுக்காக அவங்கள வந்து பின்வாங்கினாங்க. அவங்களுக்கான தேர்வும் நடந்தது. உண்மையிலேயே அதில் தவறு நடக்காமல் இருந்திருந்தா இந்த 1569 பேரும் எக்ஸாமில் அட்டன் பண்ணியிருக்கணும். 50% ஸ்டூடெண்ட் மட்டும்தான் அட்டன் பண்ணாங்க. அப்போ 50% ஸ்டூடெண்ட் மட்டும் அட்டன் பண்ணாக்கா மீதி 50% அவங்களால இந்த மீண்டும் அந்த 700க்கும் மேற்பட்ட மதிப்பெண்களை பெற முடியாது. அதில் போனாங்கன்னா இவங்களோட முகமூடி கிழிஞ்சிடும். அந்த ஏதாவது தப்பாக தான் இவங்க அந்த தேர்வில் கலந்து இதுக்கு வந்தாங்கன்னு தெரிஞ்சிடும். எல்லாத்துக்கும் மேலே இப்போ சிபிஐ விசாரணை நடக்க தொடங்கி இருக்கிறது. பீகாரில் மிக துரிதமாக இந்த விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மிக விரைவில் அதற்கு ஒரு விடிவு கிடைக்கும் என்று கருதுகிறோம். எல்லாத்துக்கும் மேலே ஒரே தீர்வு என்பது ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமையும் எதிர்பார்த்திருப்பது நீட் விலக்கு, இந்தியாவின் இலக்கு.
தேர்வு வேணாங்கிறீங்க. தமிழக அரசுடைய நிலைப்பாடு நீட் தேர்வு வேணாம்.
குடிமல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் நடந்த அக்னி வசந்த திருவிழாவில் அக்னி தீக்குண்டத்தில் இறங்கி கிராம மக்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த குடிமல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் மகாபாரத அக்னி வசந்த விழா கடந்த 13ஆம் தேதி கோவிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இவ்விழாவில் முக்கிய நிகழ்வாக காலையில் துரியோதனன் படுகொழும் நிகழ்வு நாடக கலைஞர்கள் மூலமாக தத்ரூபமாக நடித்து காண்பிக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் விவசாயிகள் ஒன்று கூடி தமிழக அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் வேப்பக்காய்களை வாயில் வைத்து கடித்துக் கொண்டு பட்ஜெட் தாக்கல் செய்த பேப்பர் ராக்கெட்டை வான்வெளியில் பறக்கவிட்டு தங்களுடைய எதிர்ப்புகளை நூதன முறையில் தெரிவித்தனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மக்கள் குறைதீர் நாள் கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து 298 மனுக்கள் பெறப்பட்டன. மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி அறிவுறுத்தினார்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் மரங்கள் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் உள்ளே தென்னை மரம் பல உள்ளது. இதில் இன்று பெய்த மழையின் காரணமாக இடி தாக்கியதில் மரம் தீப்பற்றி எரிந்தது. இதுகுறித்து தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்ததன் பேரில் தீயணைப்புத் துறையினர் போராடி தீயை அணைத்தனர். செங்கல்பட்டில் மதுவுக்கு எதிராக மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு வேதாச்சலம் ராஜேஸ்வரி கலைக்கல்லூரி வளாகத்தில் தொடர்ந்து மாணவர்களுக்கு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் புகழேந்தி கணேஷ், நகர காவல் ஆய்வாளர் ஹரிஹரன், லயன்ஸ் கிளப் தலைவர் ஜானகிராமன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முசிறி அருகே 800 கிராம் கஞ்சா விற்க முயன்ற இளைஞர்கள் இருவர் கைது செய்யப்பட்டனர். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தொட்டியம் பகுதியில் கஞ்சா விற்கப்படுவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி தொட்டியம் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். அப்பொழுது சந்தேகத்திற்கிடமான வகையில் நின்று கொண்டிருந்த இளைஞர்கள் இருவரை போலீசார் மடக்கி பிடித்து விசாரித்தனர். அப்போது விசாரணையில் சுமார் 800 கிராம் மதிப்புள்ள கஞ்சா பொட்டலங்களை விற்பனை செய்வதற்காக வைத்திருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் வழக்கு பதிந்து 800 கிராம் கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் நடைபெற்ற ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்ட் ஆகியவை இணைந்து நடத்திய ஸ்ரீவாரி சீனிவாச திருக்கல்யாண உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக மேடையில் புதிய பட்டாடை உடுத்தி பல்வேறு வண்ண ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து யாகம் வளர்க்கப்பட்டு மங்கள இசையுடன் திருக்கல்யாண உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் எக்கிடாஸ் வங்கி மீது புது மணப்பாக்கம் பகுதியை சேர்ந்த சரளா ஏழுமலை அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் புதுமணப்பாக்கம் பகுதியை சேர்ந்த சரளா ஏழுமலை என்பவர் எக்கிடாஸ் வங்கியில் 2 தவணையாக 11,80,000 ரூபாய் லோன் வாங்கி கடனையும் அடைத்து விட்டார். ஆனால் திரும்பி முழு கடனையும் திருப்பி செலுத்த சொல்லி பணம் கேட்டு மிரட்டுகிறார்கள் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். முசிறி தலைமை ஆசிரியர் கலந்தாய்வில் முறைகேடு நடந்திருப்பதாக டிட்டோ ஜாக் சங்கத்தினர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருச்சி மாவட்டம் முசிறியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு கூட்டத்தில் ஆசிரியர் சங்கத்தினர் பணிமாறுதல் கலந்தாய்வில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.